ஒருமுறை விநாயகர் சிவனை நோக்கி, தந்தையே, என் தாய் அழகான உடை அணிந்து எப்போதும் அழகாக இருக்கிறாள். ஆனால் நீங்கள் ஜடா முடியுடன் உடல் எல்லாம் திருநூறு பூசி யோகியை போல் இருக்கிறீர். இருந்தும் என் தாய்க்கு உங்களை எப்படி பிடித்தது? அதை கேட்டதும் சிவபெருமான் புன்சிரிப்புடன் இவ்வாறு கூறினார். ஒரு முறை உன் தாய்க்காக என் உருவத்தை மாற்றினேன். ஆனால் உன் தாய்க்கு என்னை இந்த உருவத்தில் பார்ப்பதுதான் விருப்பம். அதை கேட்டதும் விநாயகர் அங்கிருந்து பார்வதி தேவியை நோக்கி விரைந்தான். பார்வதி தேவியிடம் சென்று, தாயே, தந்தை புத்தாடை அணிந்து அழகாயிருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா என கேட்டார். அதற்கு பார்வதி தேவி, உன் தந்தை எந்த உருவில் இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் என கூற, உடனே புத்தாடைகளை எடுத்து சிவபெருமானிடம் கொடுத்து அணிந்து வர கூறினார். புத்தாடை அணிந்து வந்த சிவனை கண்ட விநாயகர் வருத்தத்துடன், நீங்கள் மறுபடியும் உங்கள் பழைய உருவில் மாறிவிடுங்கள் என கூறினார். அது ஏன் என சிவன் கேட்க, இந்த உடையில் நீங்கள் என் தாயை விட அழகாக இருக்கிறீர். என் தாயை விட அழகாக ஒருத்தர் இவ்வுலகில் இருப்பதை நான் விரும்பவில்லை என கூறினார்.